ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இறை அருட்பகுதி 96இல் KANDHAR ALANKARAM பாடல் 95 யான் தான் எனும் பாடலை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரமாய்க்கின்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாரும் அற்றதனி வெளிக்கே வந்து சிந்திப்பதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 95 யான் தான் எனும் சொல் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. யான் தான் என்னும் இரண்டு சொற்களும் இல்லாமற் போயிலின்றி அது விதமுக்தி எவருக்கும் தோன்றாது. இது உண்மை. பழமை பொருந்திய பெரிய பூமியை வராகமாய் உருவெடுத்து பிளந்தவராகிய திருமாலின் திருமருகனும் முருகவேலுமாகிய கர்ணுக்கு உறைவிடமாக கிருபாகரனது உபதேசி கேள்வியினால் சாட்சி ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞான வெளியில் திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவது அது வித முக்தியாகும் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Now the lyrics in English of KANDHAR ALANKARAM song number 95 for your kind reference.
யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரமாய்க்கின்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாரும் அற்றதனி வெளிக்கே வந்து சிந்திப்பதே.
மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியான 97இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.